ஏப்ரல் 19 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரத்னாவை கொலை பண்ணுறதுக்காக ரத்னா எடுக்க போகிற பால் பானையில் ஆசிட்டை ஊற்றிட்டு அதை அடித்து உடைக்கிறதுக்கு ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. அதே டைமில் ரத்னாவும் அந்த பால் பானையை தூக்கி தலையில் வச்சுட்டு கோவிலை சுற்றி வர்றதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பானையை உடைக்கிறதுக்கு உண்டிக்கோலை வச்சு ரெடியா இருக்கிற முத்துப்பாண்டி அங்கன விளையாண்டுக்கிட்டு இருக்கிற சின்ன பசங்க முத்துப்பாண்டியை இடிச்சாடுறாங்க. அதனால உண்டிக்கோலோட குறி தவறி வேற பக்கம் விழுந்துருது. அதுக்குள்ளேயே ரத்னா வந்து கோவில ரெண்டாவது ரவுண்டு சுத்துறதுக்காக மறைஞ்சு போயிடுறாங்க. ச்சே, இந்த சின்ன பசங்கனால நம்ம போட்ட பிளானே சொதப்பிருச்சே. எப்படியும் இந்த கோவிலை 3 டைம் சுற்றி வருவாங்கல்ல, அந்த ரெண்டாவது டைம் வரையில கண்டிப்பாக நம்ம அந்த பானையை உடச்சிடணும் அப்படின்னு உண்டிக்குள்ள வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. ரெண்டாவது ரவுண்டு வரையில முத்துப்பாண்டி தான் என்னோட மாமா, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கோவில் கோவிலாக சுற்றிக்கிட்டு தெரிகிற கற்பகம் அவங்க வந்தாடுறாங்க. அந்த பைத்தியக்கார கற்பகத்தை பார்த்த உடனே முத்துப்பாண்டிக்கு வந்து பயங்கர ஷாக்கிங் ஆகி, ஐயோயோ இவளா, இவ நம்ம மானத்தையே வாங்கிருவாளே, இவ கண்ணில் நம்ம படவே கூடாது அப்படின்னு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. டேய், நீ தான் இந்த குறி தவறாம அந்த பானையை உடைக்கணும் சரியா, எனக்கு முக்கியமான வேலை வந்துருச்சு, நீ உடைக்கிறியா இல்லையான்னு நான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இங்கே தானே என் மாமாவை பார்த்தேன், மறுபடியும் அவரை காணுமே, நான் எத்தனை நாளாக என் மாமாவை தேடிக்கிட்டே இருக்கிறேன், அவர் கையால் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த தாலியை எடுத்து அவர் கையால் தான் என் கழுத்தில் கட்டணும்னு நான் எத்தனை மாசமாக அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இத்தனை மாதம் கழிச்சு இந்த கோவிலில் தான் என் மாமாவை நான் கண்டுபிடிச்சேன், அதுக்குள்ளேயே அவர் காணாமல் போயிட்டாரு, மறுபடியும் அவர் எங்கே போனார்னு தெரியலையே, முத்துப்பாண்டி மாமா எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கூவிக்கிட்டே கோவில் முழுசா சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க கற்பகம். கற்பகத்தை பார்த்துட்டு பயங்கர பீதியாகி ஒரு மரத்தடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டு நிக்கிறாங்க முத்துப்பாண்டி. மூணாவது ரவுண்டு சுத்தி வர்றாங்க ரத்னா. உண்டிக்கோலை வச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கிறான் அந்த ரவுடி. ஆனா ரத்னாவுடைய பானையில அந்த உண்டிக்கோல் படாம வேற பக்கமா பட்டுருது. குறி தவறி போனதுனால ரத்னா வந்து பால் பானையை எடுத்துட்டு அம்மனுடைய சன்னதிக்கே போயிடுறாங்க. முத்துப்பாண்டிக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னடா சொன்ன, நீ வந்து சின்ன வயசுல அணில்லாம் அடிச்சிருக்கிறான், குறி தவறாதுன்னு சொன்ன, நான் எவ்வளோ பக்கவான பிளானை போட்டு இந்த அளவுக்கு நான் கரெக்டாக கொண்டுட்டு போய்கிட்டு இருந்தேன், கடைசியில் நீ சொதப்பிட்டியே. சார், நீங்கள் எப்படி சின்ன பசங்க தட்டி விட்டதுனால குறி தவறிடுச்சு, அந்த மாதிரி தான் எனக்கு சரக்கு அடிக்கலைன்னா எனக்கு குறி தவறுமுன்னு நான் சொன்னேனா இல்லையா? நான் அப்போவே சொன்னேன், நான் போய் ஒரு கோட்ரு அடிச்சுட்டு வந்தாடுறேன்னு, ஆனால் நீங்கள் தான் அது இதுன்னு சொல்லி என்னை அடிக்க போக விடல, இது என்னோட தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி பையன் வந்து சொதப்பிக்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறமா ரத்னா நல்லபடியாக பால் குடம் எடுத்துட்டு வந்து சாமியுடைய அபிஷேகத்துக்கு அந்த பாலை கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறப்ப அந்த பால் தெளிச்ச எல்லா இடத்துலையுமே பூக்கள் சிந்தி இருக்குது. அந்த பூ எல்லாமே கருகி போயிடுது. அதை பார்த்த உடனே பூஜை பண்ணுற குருஜிக்கும் அங்கே இருக்கிற மற்ற எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங் ஆயிருக்குது. இது பால் தானே, பால் பட்டு பூவு கருகுதா, ரொம்ப அதிசயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க.